நான் போய் பிரஷ் பண்ணிட்டு குளிச்சிட்டு வந்துடுறேன். பாய்.
டேய் கொஞ்சம் என் வீடியோவும் பாருங்கடா. டெய்லி புது புது கண்டென்ட்டா போடுறேன், மதிக்கவே மாட்டீங்களாடா.
சார் சார் கொஞ்சம் டிராப் பண்ணுங்க சார்.
இல்லைங்க, நான் இங்க பக்கத்துல தான் போறேன்.
நீங்க போற வரைக்கும் டிராப் பண்ணுங்க சார், நான் அங்கிருந்து ஆட்டோ பிடிச்சு போயிடுறேன்.
சரி ஏறுங்க. இறங்கிக்கோங்க.
ஆனாலும் ரொம்பவும் கிருத்திரம் முடிச்சு அலையறீங்கடா அந்த ஊர்.
சார் சார் இது என்ன ஸ்டேஷன்?
Railway station. பெத்த புள்ளிய தொங்க விட்டு பிரசவமான பொன்னியிடம் பொழந்துன்னு தூங்குறத பாரு.
செல்லக்குட்டி, எங்க பாப்பா அப்படியே உங்களை மாதிரி இருக்கால?
அப்ப நானும் சின்ன வயசுல எவ்வளவு அழகா இருந்திருப்பேன்ல.
இருந்திருக்கலாம்.
நீ தான் பாவம், சின்ன வயசுல நல்லா இல்ல, இப்பவும் நல்லா இல்ல.
ஒரு ஏத்து ஏத்துனா வாங்க இங்க வந்துருச்சு.
அது வலி வேற டிபார்ட்மெண்ட்.
லெஃப்டா ரைட்டா?
லெஃப்ட். மாமா ஒரு மேஜிக். எங்கிட்ட இருக்க இந்த கார்டுல எந்த கார்டு தான் நான் கரெக்டா சொல்லுவேன். மாமா எடுங்க, நான் சொல்றேன். பாத்துட்டீங்களா? நீங்க எடுத்திருக்க கார்டு ஹார்டின் 7 கரெக்டா?
எப்படி?
நீ இங்க இருக்க வேண்டிய ஆளே கிடையாது.
இறங்க சார் இருக்கணும்,
இருக்கவே கூடாது.
என்ன அப்படி பாக்குறீங்க?
இவ்ளோ நாள் நீ எங்க இருந்த?
என்ன திடீர்னு?
தயவு செஞ்சு திரும்ப அங்கேயே போயிட்டேன்.
Emotional damage.
அடுத்த ஸ்டேஷன்ல இறங்கிடுவேன், பார்த்து பத்திரமா போயிட்டு.
ஒரு நிமிஷம். சொல்லுடி. ஓ அப்படியா, சரி இரு கேட்டு சொல்றேன். ஏங்க லீனா இருக்கால, இன்னைக்கு ஒரு நைட் உங்களை அவ வீட்டுல தங்கிக்க சொல்றா.
புரியல.
அவ வீட்டுல எல்லாரும் ஊருக்கு போயிருக்காங்க, வீட்டுல யாருமே இல்லைன்னு பயப்படுறா. நீங்க இருந்தா கொஞ்சம் தைரியமா இருக்கும்னு ஃபீல் பண்றா.
வீட்டுல யாரும் இல்லைன்னா நம்மளே ஏன் கூப்பிடுறா? அதுவும் இவகிட்டயே கேக்குறா. உனக்கு ஓகேவா?
நான் தான் ஊருக்கு போறேனே, நீங்க எங்க தங்கினா எனக்கு என்ன?
ஓ, ஆடி மாசம் பொண்டாட்டிய ஊருக்கு அனுப்புனா இப்படி பை ஒன் கெட் ஒன் ஆஃபர்லாம் கிடைக்கும் போலயே. யாராவது பாத்துட்டா?
யாரு பார்த்தா உங்களுக்கு என்ன? செக்யூரிட்டியோட சாவி வாங்கி உள்ள போய் தூங்க போறீங்க.
செக்யூரிட்டியா? சாவி அவராண்டா குத்துட்டு இவன் என்ன பண்ணுகிறா வீட்டுல?
அவ எங்க வீட்டுல இருக்கா? அதான் அப்பவே சொன்னானே வீட்டுல யாருமே இல்ல. ஆமா, நீங்க என்ன நினைச்சீங்க?
அவரு வரமாட்டாரு, அவரு ட்ரெயின்ல இருந்து கீழே விழுந்துட்டாரு. இப்பதானடி பேசிட்டு இருந்த? தோ 2 நிமிஷத்துல கீழே விழுந்துருவாரு, நீ போனவை.
What do you mean?
கொப்பத்தா, இதுதான்டா மீனிங். ஏங்க சாத்துக்குடி ஜூஸ் போடவா? என்னாச்சு?
என்னோட எக்ஸ் லவர் இருக்கால.
யாரு? ஸ்வேதாவா?
சுவாதி.
சுவாதி சுவாதி என்னாச்சு அவங்களுக்கு?
அவ நேற்று நைட் ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாளாம்.
அச்சோ.
எனக்கு இந்த நியூஸை கேள்விப்பட்டதுல இருந்து எனக்கு அவளோட ஞாபகமாவே இருக்கு. அவ கூட வாழ்ந்த நாட்கள் இதெல்லாம் என் மைண்ட்ல அப்படியே என்னன்னே தெரியல. நான் அவளை ரொம்ப மிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
ஐயோ, என்ன அழுகுறீங்க? அழக்கூடாது அழக்கூடாது. அவங்க உங்களை விட்டு எங்க போக மாட்டாங்க, அழக்கூடாது. உங்களை விட்டு எங்கேயும் போக மாட்டாங்க.
சப்போஸ் உங்க ஃப்ரெண்ட் 100 கோடி ரூபாய் இருக்குன்னா பேடிஎம் பண்ண சொல்லுங்க. இந்த வில்லா துபாயில உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன்.
ஹலோ மச்சான், டக்குன்னு ஒரு 100 கோடி ரூபாய் அனுப்பிச்சு விடுறா.
சொல்லுங்க. என்ன நக்கல் பண்றீங்க நீ?
ஏதோ டென்ஷன் ஆகுறான் போல.
வாய முடியுது.
ஏய், நேத்து ஒரு 100 ரூபா வாங்கிட்டு சாயங்காலம் தரேன்னு சொன்னல, எங்க?
கரெக்டா ஞாபகம் வச்சிருக்கான். என்கிட்ட சேஞ்ச் இல்ல, 500 ரூபாய் தான் இருக்கு.
பரவாயில்ல, என்கிட்ட சேஞ்ச் இருக்கு, அந்த 500 ரூபாய் வேடு.
வழுக்கு மண்டைய வழி விட மாட்டான் போல இருக்கே.
உக்காளி யாருக்கிட்ட? 1 2 3 4. இந்த நீ கொடுக்க வேண்டிய 100 ரூபா போக மீதி 400 ரூபா. யாரை ஏமாத்த பாக்குற? நான்லாம் கணக்குல புலிடி.
இரு, புலியோட கொட்டையை எடுத்துறேன். ஏங்க என்கிட்டயே 100 ரூபாய் இருக்கு, அந்த 500 ரூபாய் தாங்க.
இது அப்பவே கொடுக்க வேண்டியதானே, விளையாட்டு வேண்டிய கிடக்கு. இந்தா 500 ஓவா.
தேங்க்யூடா பண்ருட்டி மண்டையா.
பாக்கெட்லயே 100 ரூபா வச்சுக்கின்னு என்ன ஏமாத்த பாக்குது பத்தியா? இது என்ன 200 ரூபா தான் இருக்கு.
ஏன் திமுங்களா எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன்.
வாப்பா தம்பி.
கிச்சு இருக்கானா ஆண்டி?
அவன் வெளியே போயிருக்கானேப்பா. என்ன விசேஷம்?
எனக்கு மைக்ரோசாஃப்ட்ல சாஃப்ட்வேர் இன்ஜினியரா வேலை கிடைச்சிருக்கு ஆண்டி. அதான் அம்மா எல்லாருக்கும் ஸ்வீட் கொடுக்க சொன்னாங்க.
ஓ அப்படியா, உள்ள வாப்பா.
பரவாயில்ல ஆண்டி, அம்மா எல்லாருக்கும் கொடுத்துட்டு வர சொன்னாங்க. நீங்க எடுத்துக்கோங்க ஆண்டி.
சரிப்பா சரிப்பா, all the best.
Thank you aunty. ஐயோ, அங்கிளுக்கு கொடுக்கவே இல்லையே ஆண்டி. அங்கிளுக்கு கொடுக்காம போயிட்டேன் பாருங்க. அங்கிளுக்கு ஒரு sweet. Aunty. Hello.
Hi Vignesh, HR here. Due to ongoing recession, we are cancelling all the released offers. You can try after 6 months.
ஏம்மா தாயே, இப்ப நான் என்ன தப்பு பண்றேன் இப்படி மூஞ்சி தூக்கி வச்சிட்டு இருக்க?
பேசாதீங்கன்னு சொன்னேன்.
இப்ப நான் என்ன பண்றேன்னு இப்படி பண்ற?
அத மறந்துட்டு இவ்வளவு நேரம் நானே யோசனை பண்ணிட்டு இருக்கேன். இவன் வேற தொண தொண கேட்டுக்கிட்டே இருக்கான்.
உன்னதான் கேக்குறேன்.
இதுதாங்க உங்க பிரச்சனையே. நான் என்ன யோசிக்கிறேன் என்ன சொல்ல வரேன்னு எதுவுமே புரியாதுல்ல.
நாம கஷ்டப்பட்டு பார்க்குற வேலைக்கு ஒரு ப்ரொமோஷனோ சம்பள உயர்வோ கிடைச்சா அது நமக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு. ஆனால் ஒரு வாட்டியாவது நாம இந்த அளவுக்கு சுதந்திரமா வேலை பார்த்து முன்னேற காரணம் வீட்டில் இருக்கிற மற்ற எல்லா வேலையுமே பார்த்துக்கிற தன்னுடைய மனைவி தான் அப்படின்றத உணர்ந்து அவங்களுக்கு ஒரு நன்றி சொல்லியிருப்போமா? அட்லீஸ்ட் இனிமேலாவது நமக்கு ஆஃபீஸில் நடக்கிற நல்ல விஷயங்களை அவங்க கிட்ட சொல்லும் போது அதுக்கு காரணமும் நீதான்றதை சொல்லி அவங்கள ஒரு வாட்டி ஆசையாக அள்ளி அணைச்சு பாருங்க.
The next day.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன்.
என்னாச்சு உம்முன்னு இருக்க?
இன்னைக்கு உங்க அம்மா என்ன பண்ணாங்க?
பரவாயில்ல, நீ உம்முன்னு இரு.
அண்ணா, இந்த ரோடு விஜயநகர் போகுமா?
ஆ, போவோம்.
எப்படி போகணும்?
அப்படியே ஒரு 2 கிலோமீட்டர் நேரா போயிட்டு ரைட் எடுங்க. அப்படியே ஸ்ட்ரைட்டா 2 கிலோமீட்டர் போயிட்டு ஒரு you turn வரும். அதுல அப்படியே பிரிட்ஜ் ஏறி ஒரு 4 கிலோமீட்டர் நேரா போயிட்டு ஆனந்த் பவன்ல ரைட் எடுத்து 2 கிலோமீட்டர் போனா விஜயநகர் வந்துடும்.
ஐயோ, ரொம்ப தூரமா இருக்கே. இந்த ரோடு எங்க போகுது?
இப்படி போனாலும் 2 கிலோமீட்டர்ல விஜயநகர் தான் வரும்.
யோ, இது அப்பவே சொல்ல வேண்டியதானே?
நீ என்ன கேட்ட? இந்த ரோடு விஜயநகர் போகும்போது தானே கேட்ட. கேட்ட கேள்விக்கு தான் பதில். ஃப்ரெண்ட்ஸ் வெளியே கூப்பிடுறானுங்க, நான் அப்படியே கொஞ்சம் போயிட்டு வரேன்.
நைட்டுக்கு என்ன பண்ணட்டும்?
போனை தவிர என்ன வேணா பண்ணு. சார், நான் அப்படியே வெளியே போயிட்டு வரேன்.
போறதுனா போங்க, அதையே என்கிட்ட சொல்றீங்க?
என் மேல ஏதாவது கோவமா இருக்கியா?
ஏன், நான் கோவப்படுற மாதிரி நீங்க ஏதாவது நடந்துக்கிட்டீங்களா?
தெரியலையே.
எனக்கும் தெரியல.
நான் ஒண்ணுமே பண்ணலையே.
எதுவுமே பண்ணாம கோவப்படுறதுக்கு நான் என்ன பைத்தியக்காரியா?
சரி, நான் அப்படியே போயிட்டு வந்துடுறேன்.
போங்க போங்க.
பாதி ஆம்பளைங்களுக்கு கோவமா இருக்கிற பொண்டாட்டியை எப்படி சமாதானப்படுத்துறதுன்னு பிரச்சனை. மீதி ஆம்பளைங்களுக்கு பொண்டாட்டிங்க கோவமா இருக்காங்களான்னு தெரிஞ்சுக்கிறதே பெரிய பிரச்சனை.
சத்திய சோதனை.
என்னங்க ஆச்சு?
என்னன்னே தெரியல, மனசே ஒரு மாதிரி சரியில்லை. அதான் கொஞ்ச நேரம் உங்ககிட்ட பேசலான்னு வந்தேன்.
அப்ப மனசு சரியா இருந்தா எவகிட்ட போய் பேசுவ? ஏங்க, டக்குன்னு ஒரு 1000 ரூபாய் கொடுங்க.
எதுக்கு?
உங்க பர்த்டே வருது இல்ல, ட்ரெஸ் எடுக்கணும்ல.
பர்த்டேக்கெல்லாம் ட்ரெஸ் எடுக்க நாம என்ன இன்னும் சின்ன பசங்களா?
சின்ன பசங்க தான் பர்த்டேக்கு ட்ரெஸ் எடுக்கணும்னு சட்டம் இருக்கா? அதெல்லாம் எந்த வயசுல வேணா ட்ரெஸ் எடுக்கலாம்.
சரி, அங்க பர்ஸ்ல காசு இருக்கும், எடுத்துட்டு போ.
ஓகே.
ஹே, சைஸ்லாம் கரெக்டா தெரியும்ல, அப்புறம் தப்பா வாங்கிட்டா இருக்கிற வேலையில அப்பப்போ போய் மாத்த முடியாது.
அதெல்லாம் உங்களை விட எனக்கு கரெக்டா தெரியும்.
3 hours later.
இந்தாங்க, நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்க.
நான் சொல்ல சொல்ல கேட்காம தேவையில்லாம இப்படிலாம் செலவு பண்ணிட்டு இருக்க நீ.
பர்த்டே கூட ட்ரெஸ் வாங்காம அப்படி சேர்த்து வச்சு என்ன பண்ண போறீங்க?
என்னடி இது?
சுடிதாரு.
அப்ப நீ என் பர்த்டேக்கு எனக்கு ட்ரெஸ் எடுக்க போலியா?
இன்னும் பர்த்டேக்கெல்லாம் ட்ரெஸ் எடுக்க நீங்க என்ன சின்ன பையனா? கொடுங்க.
சோபா, இதுக்கு மேல தாங்காது. அரை கிலோ ஆய் அன்லோட் பண்ற வேண்டியதுதான். ஐயோ, டாய்லெட்ல தாப்பாலங்கடி.
தாப்பால்லாம் கிடையாது, குழாய் திறந்து விட்டு போங்க. தண்ணி சத்தம் கேட்டா யாரும் வரமாட்டாங்க.
டேப்ப திறக்கணுமா? என்னடி பேல்றதுக்கெல்லாம் கோடு வேர்டு வச்சிருக்கீங்க?
இப்போ நீங்க போறீங்களா இல்லையா? இன்னும் 2 நிமிஷத்துல மோட்டர் ஆஃப் பண்ணிடுவாங்க, அப்புறம் அது தண்ணியும் வராது.
ஐடி கம்பெனில ஹாயா ஆகி போயிட்டு இருந்தோண்டி நானு. என்னையோ கூட்டின்னு வந்து இருங்கடி, ஆகி போயிட்டு வந்து உங்களை ஆப்படிக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் இங்க பாருங்க, எங்க கல்யாண நாளுக்கு என் ஹஸ்பண்ட் எனக்கு புடவையும் தங்கத்துல கம்மலும் வாங்கி கொடுத்துருக்காரு. நான் கேட்காமயே.
ஆமாங்க, நான் வந்து இது வாங்கி தரணும்னு ரொம்ப நாளா பிளான்ல இருந்து அப்புறம் சர்ப்ரைஸா வாங்கி கொடுத்தேன்.
இவர் இப்படி திடீர்னு சர்ப்ரைஸ் பண்ணுவார் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல.
ஆமாங்க. How to fall asleep in 10 seconds. Raise up your left forearm, place 3 fingers over the wrist, find the point below the fingers and start pressing it repeatedly.
என்னாச்சு ஒரு மாதிரி இருக்கீங்க?
பிரச்சனையிலேயே வாழ்க்கை போயிட்டு இருக்க மாதிரி இருக்கு.
லைஃப்ல முதல்ல பிரச்சனை இக்னோர் பண்ண கத்துக்கோங்க.
அப்படிலாம் எல்லா பிரச்சனையும் இக்னோர் பண்ண முடியாது.
ஏன்?
அப்புறம் ஏன் இக்னோர் பண்றேன்னு இன்னொரு பிரச்சனை கொண்டு வரோம்.
ஓ,
பொறுமையா ட்ரை பண்ணு.
இல்லங்க, திரும்ப முடியல.
இதுக்கு தான் ரெண்டு தலைக்கான வச்சு படுக்காதன்றது. இப்ப சுளுக்கு பிடிச்சிட்டு இருக்கு பாரு. இவ வேற எதுக்கு இப்ப மெசேஜ் பண்றா?
எவ? திரும்ப முடியலங்க, திரும்ப முடியல.